அர்ஜுன்,
என்னப்பா மணி என்ன ஆகுது, இன்னும் தூங்கலையா?
இல்லம்மா, பயங்கர பசி, தூக்கமே வரல.
பசியா?
ஆமா, ஏன் அர்ஜுன் நைட்டு சாப்பிட கூட வரல? நான் கூட நீ வெளியே ஏதோ சாப்பிட்டேன்னு நினைச்சேன்.
ஆமாமா, பவியோட சின்ன சண்டை, அதான் கோவத்துல சாப்பிடாமையே தூங்கிட்டேன்.
சண்டையா? என்னாச்சு அர்ஜுன்?
அவ கிஷோர் விஷயத்துல ரொம்ப சந்தேகப்படுறா, சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்றா. அன்னைக்கு ஆபீஸ் டீல் விஷயத்துல கிஷோர் தனியா போய் டீலர் கிட்ட பேசினது அவளுக்கு சுத்தமா பிடிக்கல போல. இப்ப வீட்டோட மாப்பிள்ளையா வேற இருக்க சொல்லிட்டோமா, எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு என்னென்னமோ யோசிச்சுட்டு இருக்கா. அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுன்னு நானும் சொல்றேன், புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டே இருந்தா. பதிலுக்கு நான் கோவத்துல அவகிட்ட கத்திட்டு சாப்பிடாம அப்படியே படுத்துட்டேன். அதான் பசியில தூக்கமே வரல. அதான் சாப்பிடலான்னு கீழே வந்தா இங்கேயும் எதுவும் இல்லை. நீங்க போய் படுங்க, நான் தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்கிறேன்.
ஏய்
ஏய், என்ன அர்ஜுன் நீ சாப்பிடாம எப்படிப்பா தூங்குவ?
ஆ
இரு, அம்மா உனக்கு சாப்பிட சப்பாத்தி பண்ணி கொண்டு வரேன். ம்
பரவாயில்லம்மா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஏய்
டேய், நீ பசியோட தூங்குறத பார்த்து உன் அம்மாவால எப்படிடா பரவாயில்லன்னு இருக்க முடியும்? நீ உட்காரு, அஞ்சே நிமிஷத்துல நான் டிஃபன் செஞ்சு எடுத்துட்டு வரேன். ஏங்க வாங்க.
ஆ டேய் நீ போய் உட்காரு, நாங்க வந்துடுறோம்.
ஏங்க கேட்டீங்கல்ல, அவனுக்கும் பவிக்கும் சண்டையா? ஐயோ, கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமா சரிதா, கல்யாணமான எத்தனை நாள்ல ரெண்டு பேருக்கும் இது வரைக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் வந்ததில்ல. ஆனா இப்போ வந்துருச்சு பாரேன்.
ஏங்க, புருஷ பொண்டாட்டினா சீக்கிரம் வந்து தானங்க ஆகணும். ஆனா இது நமக்கு கிடைச்சிருக்கிற சூப்பர் சான்ஸ்.
ஏய் என்னடி சொல்ற?
பின்ன என்னங்க, ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டை வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? அவங்க உறவுல விரிசல் வந்திருக்குங்க. இந்த விரிசலை அப்படியே விட்டுறக்கூடாது.